ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காளான் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. ஆயில் விட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. அவ்வளோதாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அது போட்டுக்கலாங்க. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணுங்க. இப்போ நம்ம மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே அந்த மசாலாலாம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டுங்க. இந்த மசாலாலாம் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ நம்ம காளான் சேர்த்திக்கலாம். காளான் ஒரு பாக்கெட் பாருங்கள், சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்க வேண்டியது இல்லைங்க, காளான்லேயே தண்ணி விடும்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், நம்ம தண்ணியே விடல, ஆனால் எவ்வளோ தண்ணி வந்திருக்குதுன்னு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் கறி மசாலா போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது இன்னொரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. பாருங்கள், சூப்பராக காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கு, சப்பாத்தி, பூரிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் தூவிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.